விடுதலை புலிகள் தோன்றியிருக்காவிட்டால் அருண் சித்தார்த்தினுடைய பெண்டாட்டி மார்புக்கு கச்சை, அதாவது பிரா அணிந்திருக்க முடியுமா? அல்லது உதட்டுக்கு லிப்ஸ்டிக், உதட்டு சாயம்தான் பூசி இருக்க முடியுமா? அதை ஆதிக்க சமூகம் அங்கீகரித்திருக்குமா? பெண்டாட்டி, மனைவி, மன்னிக்கவும், விடுதலை புலிகளினுடைய மொழியில் சொல்ல வேண்டுமானால் வாழ்க்கை துணைவியார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இந்த அருண் சித்தார்த் என்றவர் வந்து தொடர்ச்சியாக நல்லூர் கோயிலை இடிக்க வேண்டும், அங்கே மலசலகூடம் கட்ட வேண்டும், விடுதலை புலிகள் மீது பல குற்றச்சாட்டுகளை, அடுக்கடுக்கான பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டு வருகிறார். நேற்று ஒருவர் வந்து லண்டனில் இருக்கக்கூடியவர், ஐயா தேசத்தின் குரல் லண்டன் பாலசிங்கத்தையும் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஒப்பீடு செய்து ஒரு பதிவு போட்டிருந்தார். அப்போ அதுக்கு பதில் கொடுக்கும் முகமாக அருண் சித்தார்த் ஒரு அண்டன் பாலசிங்கம் மீது வாயால் சொல்ல முடியாத இழிவான மலிவான சொற்களால் பாவித்து அண்டன் பாலசிங்கத்தை படுமோசமாக விமர்சிக்கின்றார். அண்டன் பாலசிங்கம் அவர்களோ தமிழீழ தேசிய தலைவர் அவர்களோ விமர்சனத்துக்கோ ஆய்வுக்கோ அப்பாற்பட்டவர்கள் இல்லை என்று சொல்லி அவர்களே சொல்லியிருக்கிறார். அதை விட்டுவிடும். ஆனால் நீங்கள் வைத்திருக்கும் குற்றச்சாட்டுக்களுக்கு ஒரு அடிப்படை வேணும், ஒரு உண்மை வேணும், அதுக்கு ஒரு சான்று வேணும். வந்த வாக்கிலேயே வந்து உங்களுடைய தேவைக்காக சொல்லிவிட்டு போக முடியுமா? விடுதலை புலிகள் வந்து சாதிய கொடுமைகளுக்கு எதிராக போராடியவர்கள் இல்லையா? தமிழீழ தேசிய தலைவர் எந்த சமூகத்திலிருந்து வந்தவர்? யாழ்ப்பாணத்து ஆதிக்க சமூகத்திலிருந்து வந்தவரா? அந்த வரலாறு நமக்கு தெரியுமா? விடுதலை புலிகளுக்கு ரெண்டு எதிரிகள். ஒன்று பௌத்த சிங்கள பேரினவாதம், மற்றது வந்து சமூக ஒடுக்குமுறைகள். விடுதலை புலிகளின் தலைவர் வந்து அதை எவ்வளவு எத்தனை தரம் அதை சொல்லியிருக்கிறார். மாவீர நாளில் உரையில சொல்லியிருக்கிறார். 1991ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் நாள் உரையில கூடி சொல்லியிருக்கிறார். அப்போ உமக்கு அருண் சித்தார்த்துக்கு யார் எதிரி, யார் உம்முடைய நண்பன், யார் உமக்காக போராடியவர்கள் என்று கூடி தெரியாம நீங்கள் பேசிக்கொண்டு போவதானது ஒரு ஹிடன் அஜெண்டா, ஒரு மறைமுகமான ஒரு நிகழ்ச்சி நிரல் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு நீங்கள் ஒரு கைப்பாவையாக போகின்றீர்கள் என்று எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் நீங்கள் பேசுவதில் வந்து எதுவுமே உண்மை இல்லை. குறிப்பாக நீங்கள் எடுத்திருக்க எங்கே கைவித்திருக்க வேண்டும்? வேறு ஆதிக்க சமூகங்கள் இல்லையா? நான் யாழ்ப்பாண ஆதிக்க சமூகத்துக்கு ஆதரவாக பேசவில்லை. அதற்காக எங்கேயுமே இப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு கிரேக்கர்களை எடுத்துக்கொண்டால், கிரீக்கை எடுத்துக்கொண்டால் அக்காலத்திலேயே மனிதர்களையும் மிருகங்களோடு விளையாட விட்டு இருந்தவர்கள் இல்லையா? பாவலர் மக்கள் பாவலர் இன்குலாப் அவர்கள் இதை குறித்து எழுதியிருக்கிறார், படித்திருக்கிறீரா? யாழ்ப்பாணத்து ஆதிக்க சமூகம் படு மோசமான நிலையில் இருந்தது. அதை மாற்றி அமைத்தவர்கள் விடுதலை புலிகள். அதற்கு எதிராக யாழ்ப்பாண ஆதிக்க சமூகம் நக்கலாகவே சொல்லியிருக்கிறது. உமக்கு தெரியுமா, விடுதலை 90களில் ஒரு சட்டம் இருந்தது. சாதியத்தை இழிவு சொல்லாக பயன்படுத்தினால் 500 ரூபாய் அபராதம். இந்த விடுதலை புலிகள் என்ற பல சட்டங்கள் இருக்கு, என்னட்ட இருக்குது. ஒரு நீர்நிலையை மூடினாலே எவ்வளவு காலம் சிறை தண்டனை, ஒருவரை இழிவு செய்தால் எவ்வளவு காலம் சிறை தண்டனை, மணக்கொடை தடை சட்டம் பின்னுக்கு இருக்குது. மணக்கொடை தடை சட்டம் சீதன தடை சட்டம். சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த இழிவுகளை போக்கியவர்கள் விடுதலை புலிகள். அந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போனவர்கள் விடுதலை புலிகள். இதை நான் மட்டும் சொல்லவில்லை, உங்களை விட அந்த சமூகத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்நாள் பூராகவும் உடுப்பிட்டி மண்ணிலிருந்து தீண்டாமை ஒழிப்பு, சாதியம் ஒழிப்புக்கு போராடிய ஐயா இலங்கையன் செல்வரத்தினம் தன்னுடைய நூலில் பதிவு செய்திருக்கிறார். அந்த வரலாற்று நூல் என்னட்டை இருக்கிறது. அவர் அமைதி கால பகுதியில் அவரும் விடுதலை புலிகள் மேலே அவருக்கும் ஒரு அதிருப்தி இருந்ததாம். என்னென்னா பொய்ப்பரப்புரையால். அப்போ நீங்களும் அப்படித்தான் எடுபட்டு இருக்கிறீங்களோ தெரியல. அவருடைய நூலை ஒருக்கா படிச்சு பாருங்க. இங்கே கனடாவில் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அப்போ அவர் போய் விடுதலை புலிகளினுடைய அந்த ஆளுகைக்குள்ளே போய் பார்த்து வரார். போய் பார்க்கும்போது தனக்கு மாற்றங்கள் ஏற்பட்டது தெரிந்தது. சமூக மாற்றங்கள், சாதியத்துக்கு கொடுமைகளுக்கு எதிரான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டதுன்னு சொல்லி போட்டு அவருடைய நூலின் 299வது பக்கத்தில் சொல்கிறார், சிவநாதன் கிஷோர் போன்றவர்களை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆக்கியிருக்கிறார் விடுதலை புலிகளினுடைய தலைவர். அது தனக்கு மிகப்பெரிய ஒரு சமூக மாறுதல் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றார். அந்த பின்புலம், அந்த ஆய்வு, நான் சிவநாதன் கிஷோர் என்பவர் எந்த சமூகம் எந்த சாதியிலிருந்து வந்தவர் என்றெல்லாம் எனக்கு தெரியல, அதை தேடி பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விடுதலை புலிகளை வந்து ஒன்றும் அறியாமல் பொய்ச்செய்தியை சோடிச்சு போட்டு கொண்டு வந்து இங்கே சொல்றது. உங்களுக்கு படிப்பு கொடுத்தவன் என்று சொல்லக்கூடிய பிரித்தானியாக்காரனை புகழ்ந்து பேசுகிறீரே. பிரித்தானியாக்காரர் வந்து அடிமை முறையை கொண்டு வரவில்லையா? பிரித்தானியாக்காரர் வந்து எங்கட நாட்டுக்கு என்னத்துக்கு வந்தார்கள்? பிரித்தானியர்களிடம் ஏற்றத்தாழ்வு இருக்கவில்லையா? அயர்லாந்து, அதாவது ஒரே வெள்ளையர் இனத்தையே வெற்றி கொண்டு அந்த பெண்களை எப்படியெல்லாம் பஹாமாஸுக்கும் ஜமைக்காவுக்கும் கொண்டு போய் என்ன செய்தவர்கள் என்ற வரலாறு படித்திருக்கிறீரா? கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அரேபியர்கள், இவர்களிடையெல்லாம் வந்து ஆதிக்கம் இப்படியான பிரச்சனை இருந்தது இல்லையா? தமிழ் சமூகம் வந்து இப்படி எப்படி ஒரு மாற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டது என்பது விடுதலை புலிகளினால். 1930-40களில் யாழ்ப்பாணம் என்ற ஒரு நூலை வரதர் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே எப்படி யாழ்ப்பாண சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் மார்பு கச்சை அணிய முடியாது, அப்படி அணிந்தால் தொடவும் மாட்டார்கள், தொட்டு இழுத்து அறுக்க மாட்டார்கள், கொக்கத்தடியால் அறுத்து விட்டுருவார்கள் பின்புலத்தில் இருந்து ஆதிக்க சாதியினர் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அந்த அப்படியான ஒரு படிப்படியான மாற்றம் வந்து விடுதலை புலிகளின் காலத்திலே வந்து எப்படி இருந்தது? ஒரு சாதியம் என்றதை வந்து ஒரு கீழ்நிலையாக சொன்னால் ஒரு ஆளுக்கு சிறை தண்டனை, அபராதம் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்தவர்கள் விடுதலை புலிகள் இல்லையா? இன்றைக்கும் சிதம்பரம் கோயிலில் நந்தனை எரித்து கொண்ட 9வது வாசல் பூட்டி கிடக்கிறது. இது விடுதலை புலிகளின் ஆளுகைக்குள் எங்கேயாவது இருந்திருக்க முடியுமா? ஆரிய பிராமணர் தான் சாதியத்தை கொண்டு வந்தார்கள். அங்கே கை வைக்காமல் நீங்கள் எங்கே கை வைக்கிறீர்கள்? அதுக்கு எதிராக போராடிய விடுதலை புலிகளுடன் கை வைக்கிறீர்கள். விடுதலை புலிகளின் ஏடுகளில் எரிமலை, விடுதலை புலிகள், ஈழநாதம் போன்ற ஏடுகளில் சமூக மாற்றங்களின் தேவை குறித்து எவ்வளவோ ஆக்கங்கள் வெளிவந்திருக்கின்றன. இப்போ கூடி தேடி படிக்கலாம். அறிவு பசி இருந்தால் இப்போ கூடி தேடி படிக்கலாம். விடுதலை புலிகளின் சாதியம் ரீதியான கொள்கை என்ன உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சவொன்னு தான் பேசுகிறீங்களா? 2003ஆம் ஆண்டு டிசம்பர் கால பகுதி என்று நினைக்கிறேன். ஒரு நாள் அனைத்துலக தொடர்பக பொறுப்பாளர் அண்ணன் கேஸ் அவர்களோட பேசி கொண்டிருக்கும் போது தலைவர் வந்துட்டு போனார்னு சொன்னார். ஒரு செய்தியை பதிவு செய்கிறதுல. அப்போ என்ன பேசினீங்கன்னு சொல்லி நான் தற்செயல் அப்படி கேட்டிருக்கக்கூடாது. என்ன பேசினீங்கன்னு கேட்கும்போது, நாங்கள் பல சாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைத்திருக்கிறோம், கடந்த காலங்களில் செய்து வைத்திருக்கின்றோம். போர் உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருந்தபடியால் அந்த ஆணும் பெண்ணுமோ அந்த மணமக்கள் வீடுகளுக்கு போய் வருவதற்கு சிக்கலாக இருந்ததுனால அவையில் போய் வர இல்லை. இப்போ நாங்கள் விடுப்பு கொடுக்குறோம், அதாவது விடுமுறை கொடுக்குறோம், போய் வருகினோம். அப்போ அவைகளுக்கு இந்த அவர் திருமணம் பண்ணி இருக்கக்கூடிய ஆண் வேறு சமூகத்தை சேர்ந்தவரோ, பண்ணி இருக்கக்கூடிய துணைவியார் வேறு சமூகத்தை சேர்ந்தவரோ, இப்படியான பல சிக்கல்கள் வருது. அதை எப்படி எதிர்கொள்வது என்று சொல்லி நானும் தலைவரும் வேறு தளபதிகளும் வந்து இருந்து பேசினாங்கள் என்று சொல்லி சொன்ன. அப்போ விடுதலை புலிகள் வந்து, அதாவது அவைகள் வந்து எப்பவும் வந்து சொல்லுக்கு முன் செயல். அப்போ அவர் வந்து இன்னும் ஒன்றையும் வந்து அண்ணன் இளங்குமரன் அப்போது பதிவு செய்திருந்தார். அது 2004ஆம் ஆண்டு நினைக்கிறேன். இதழில் இந்த என்னோட பின்னுக்கு அந்த பேட்டி இன்னும் இருக்குது. பற இதெல்லாம் நான் பதிவு செய்திருக்கேன். பேட்டி எடுத்து நான் அண்ணன் இளங்குமரனை. அவர் சொன்னார் என்னென்னு சொல்லி சொன்னால், அங்கே தங்களுடைய தமிழீழ நீதிமன்றத்தில் அதாவது சத்திய பிரமாணம் எடுக்கும்போது, ஓத் எடுக்கும்போது திருக்குறளில் தான் எடுக்கணும், பகவத்கீதையில் எடுக்கிறது இல்லை என்று சொல்லி போட்டு, தமிழர்களுடைய நீதி நூல் என்று சொல்லி போட்டு, அப்போ நான் கேட்டேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அந்த கோட்பாட்டில் தான் நீங்கள் இதுகளை எல்லாத்தையும் எழுதி இருக்கிறீங்களாண்டு. அப்படித்தான் சொன்னார். அதாவது அனைத்து தமிழர்களும் சமம், பிறப்பின் அடிப்படையில் அவர்களை எவ்வித வேறுபாடுகளும் பிரிக்க முடியாதுன்ற அந்த வள்ளுவ பெருந்தகை என்னுடைய அதைத்தான் வச்சிருக்கணும். விடுதலை புலிகளை மட்டும் நான் உயர்த்தி சொல்லவில்லை. EPRல போன்ற அமைப்புகளும் வந்து இதுக்காக போராடி இருக்குது. அந்த காலங்களில் 80களில் இருந்து போராடி இருக்குது. ஆனால் விடுதலை புலிகள் தமிழ் தேசியம் என்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு இந்த தீண்டாமைகள் எல்லாத்தையும் அகற்றினை முன் வச்சிருந்தவை. ஆனால் EPR போன்ற அமைப்புகள் வந்து கார்ல் மார்க்சினுடைய பொது உடைமை தத்துவங்களை வந்து வச்சிருந்தவை. இப்போ வெளிநாட்டு தத்துவங்கள் உள்நாட்டு புண்ணுக்கு தேவை. தமிழ் முன்னோர்களை வந்து நல்ல அறத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அண்ணன் இளங்குமரன் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சு கொள்ளாமல் அருண் சித்தார்த் வந்து பேசுகிறதை வந்து மிகவும் வேடிக்கையாகவும் அலங்கோலமாகவும், அதாவது உண்மையிலே சாதியத்துக்கு எதிராக போராடுறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதற்கு துணையாக போராடி இருக்கக்கூடிய விடுதலை புலிகளை வந்து நீங்கள் விழுந்து கும்பிட்டுருக்கணும், ஆதரிச்சிருக்கணும், சிரம் மேல் வச்சு போற்றி இருக்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் அவர்களை இழிவு செய்வதானது உங்களோட கொள்கையை வந்து நீங்கள் இழிவு செய்கிற மாதிரி இருக்கும். உண்மையாக நீங்கள் சாதியத்துக்கு எதிராக போராட வழிகிட்டார் நீங்கள் அதை இந்த வேரில் கை வைக்கணுமே தவிர அதற்கு ஆதரவானதில் கை வைக்க கூடாது. அப்போ நீங்கள் எங்கே கை வைக்கணும்னு சொன்னால் ஆரிய பிராமணர்களுடைய அந்த வைதீகத்திலையும் அந்த கோட்பாடுகளையும் தான் கை வைக்கணுமே தவிர சேர்ந்து வரக்கூடிய அல்லது உமக்கு முன்னால் போராடிய அவர்களுக்காக, வழிகாட்டியாக இருந்தவர்களுக்காக, பெரிய சாதியத்தை பிரட்டியவர்களுக்காக எதிராக பேசக்கூடாது. அது அப்படி பேசினால் வந்து நீங்கள் வேறொரு நோக்கத்தோடு பேசுகிறீர்கள் என்றுதான் பொருள். நாமர்க்கும் குடியெல்லும் நம்மனை அஞ்சும். நன்றி, வணக்கம்.